லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மூச்சு முட்டுதே, காப்பாத்துங்க. கழிவு நீர் தொட்டியில் கதறல் சத்தம். அடுக்குமாடி குடியிருப்பின் அவலம். ஆவடியில் தொடரும் அதிர்ச்சி சம்பவம். சுரேஷ் குடும்பத்துக்கு என்ன பதில்? சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லை வாயில் சோழபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு நாற்பத்தி ஒன்பது வயது. இவர் பிளம்பராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு உதவியாளராக அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரும் வேலை செய்து வருகிறார். இவருக்கு வயது நாற்பத்தி எட்டு ஆகும். இருவருமே சுற்றுவட்டார பகுதிகளில் பிளம்பர் பணியை செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே திருமுல்லை வாயில் பகுதியில் உள்ள தனியார் குடியிருப்பில் பிளம்பிங் வேலை செய்வதற்காக ரமேஷை வேலைக்கு அழைத்துள்ளனர். இதையடுத்து அன்றைய தினமே ரமேஷ் தனது உதவியாளர் சுரேஷை அழைத்துக் கொண்டு அம்பத்தூர் சோழபுரம் நரேஷ் தெருவில் உள்ள அக்ஷயா அடுக்குமாடி குடியிருப்பில் பிளம்பிங் வேலை செய்வதற்காக சென்றுள்ளார். அங்கு வேலைகளை செய்து கொண்டிருக்க அடுக்குமாடி குடியிருப்பின் கழிவுநீர் தொட்டியில் வைத்திருந்த மின் மோட்டார் பழுதானது தெரிய வந்துள்ளது. இதனை தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் நிர்வாகத்தினரிடம் சொல்ல அவர்கள் அதனை சரி செய்ய வேண்டும் என சொல்லியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து கழிவுநீர் தொட்டியில் வைத்திருந்த மின் மோட்டாரை சரி செய்ய சுரேஷ் எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் அணியாமல் கழிவுநீர் தொட்டியில் இறங்கியுள்ளார். அந்த சமயம் ரமேஷ் பிளம்பிங் பொருட்கள் வாங்க சென்ற நிலையில் அதற்குள் சுரேஷ் மோட்டாரை சரி செய்து மீண்டும் தொட்டிக்குள் பொருத்தும் பணியில் ஈடுபட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக சுரேஷ் விஷவாயு தாக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு தொட்டிக்குள் மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து பிளம்பிங் பொருட்கள் வாங்கி வந்த ரமேஷ் தொட்டிக்குள் பார்த்தபோது சுரேஷ் மயங்கிய நிலையில் கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே தொட்டிக்குள் இறங்கி சுரேஷை மீட்க முயற்சித்துள்ளார். அப்போது அவரும் விஷவாயு தாக்கி மயங்கி உள்ளார். இதையடுத்து இருவரும் தொட்டிக்குள் சிக்கியதை கண்ட தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் நிர்வாகிகள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் உடனே தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அம்பத்தூர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் திருமுல்லை வாயில் போலீசார் கழிவுநீர் தொட்டியில் இறங்கி இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அப்போது சுரேஷ் சம்பவ இடத்திலேயே இறந்த நிலையில் ரமேஷ் ஆபத்தான நிலையில் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து திருமுல்லை வாயில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ரமேஷின் அண்ணன் ராஜேஷ் என்பவரிடம் விசாரித்து வருகின்றனர். மேலும் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் நிர்வாகத்தினரிடமும் விசாரணை செய்து வருகின்றனர்.
இதற்கிடையில் கழிவுநீர் தொட்டியில் இறங்கி விஷவாயு தாக்கி உயிரிழந்த சுரேஷ் என்பவரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து திருமுல்லை வாயில் விஷவாயு தாக்கி தொழிலாளி உயிரிழந்தது தொடர்பாக ஆவடி மாநகராட்சி ஆணையர் ஷேக் அப்துல் ரஹ்மான் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த சம்பவம் குறித்து விளக்கம் அளித்த ஆணையர், விஷவாயு தாக்கிய தொட்டி சமையலறை, குளியலறை தண்ணீரை தேக்கி வைக்கும் தொட்டி. நடந்த சம்பவம் குறித்து தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது என ஆணையர் விளக்கம் அளித்தார். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து பேசிய சமூக செயற்பாட்டாளர்கள், பெரும்பாலான வீடுகளில் உள்ள கழிவுநீர் தொட்டிகள் ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் சுத்தம் செய்யப்படுகின்றன. இதனால் நிலத்துக்கு கீழே அமைக்கப்படும் கழிவுநீர் தொட்டியில் அதிக கழிவுகள் சேரும்போது அதில் பாக்டீரியா மற்றும் கேஸ் ஃபார்மிங் பாக்டீரியா உருவாகும். இந்த வகை பாக்டீரியாக்களில் இருந்து விஷத்தன்மை கொண்ட வாயுக்கள் வெளியேறும். இதனால் இது போன்ற செப்டிக் டேங்குகளை சுத்தம் செய்யும் போது உரிய பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இந்த பணிகளுக்கு மாநகராட்சி அலுவலகங்களில் இயந்திரங்கள் உள்ளன. அதனை பயன்படுத்திதான் கழிவுநீர் தொட்டிகளை சுத்தம் செய்ய வேண்டும். ஒரு தொட்டிக்குள் நேரடியாக இறங்கி சுத்தம் செய்ய வேண்டியிருந்தால் பாதுகாப்பான முகக்கவசம் அணிந்து கொள்வது கட்டாயம். ஆனால் நடந்த இந்த துயர சம்பவத்தில் எந்த ஒரு விதிமுறையும் பின்பற்றியதாக தெரியவில்லை. எனவே விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். சென்னையில் கழிவுநீர் தொட்டியில் இறங்கிய பிளம்பர் தொழிலாளி விஷவாயு தாக்கி ஒருவர் பலியான சம்பவம் தமிழகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.